Gauthaman Talks நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ இந்த மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்ட்டு நம்ம மேலே திணிக்கிறதுக்காக பாஜகவினர் வந்து தொடர்ச்சியாக வந்து நிறையா வீடியோக்களில் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம தமிழிசை ஆகட்டும், எல் முருகன் ஆகட்டும், அந்த annamalai ஆகட்டும், வானதி சீனிவாசன், இவங்க எல்லாருமே வந்துட்டு மும்மொழி கொள்கையை பேசுகிறப்ப ரெண்டு மூணு முரண்பாடுகள் அவங்க பேச்சில் பார்க்கலாம். முதல்ல என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு ஏன் ஹிந்தியை வந்துட்டு கற்றுக்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம், ஹிந்தி கற்றுக்கணுன்ட்டு மாணவர்கள் ஆர்வத்தோடு இருக்கிறப்போ வந்து அவங்கள ஏன் கற்றுக்க விட மாட்டேங்கிறீங்க, ஏழை எளிய மாணவர்கள் ஹிந்தியும் கற்றுக்கிட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வைப்பாங்க. அடுத்து வந்துட்டு நீங்கள் ஏன் ஹிந்தியை திணிக்கிறீங்களா, இல்லை இல்லை நாங்கள் வந்து ஹிந்தி தான் அப்படின்லாம் சொல்லல, எந்த லாங்குவேஜ்னாலும் கற்றுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அது மூணாவது மொழிங்கிறது ஹிந்தின்னு நாங்கள் சொல்ல வரல, எந்த லாங்குவேஜ்னாலும் அப்படிம்பாங்க. திடீர்னு பார்த்தா வந்து அடுத்தே வந்து எல் முருகன் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து கும்மிடி பூண்டியை தாண்டி போயாச்சுன்னா உங்களால் ஹிந்தி பேச முடியுமா முடியாதும்பாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தோன்னா பானிபூரி சாப்பிட்ற இடத்துல உங்களால் ஹிந்தியில் வந்துட்டு கேட்க முடியலம்பாங்க. ஏன்னா ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா இது இதுக்கு முன்னாடி இந்த மும்மொழி கொள்கைன்னு ஆதரித்த மாநிலங்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டோன்னு பார்த்தீங்களா, அங்கே இருக்கிறது ஃபுல்லாக வந்து ஒற்றை மொழி கொள்கை தாங்க. அது எல்லாமே வந்து ஹிந்தி மட்டும்தான் அங்கே பிரதானமாகவே இருக்குது. உத்தரப்பிரதேசம் ஆகட்டும், ஏன்னா இந்த மாதிரி அவங்களோட மாநிலம் குஜராத் ஆகட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து ஹிந்தி மட்டும்தான் கற்றுக்குறாங்க. இதில் தமிழிசை ஆகட்டும், எல் முருகன் ஆகட்டும், வானதி சீனிவாசன் ஆகட்டும், annamalai ஆகட்டும், அவங்க எல்லோரும் வந்து ஒரே ஒரு உண்மையை மறைக்கிறதுக்காக தான் இப்படி புரட்டி புரட்டியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன ஒரு உண்மைன்னா, அவங்க தலைவராக இருக்கக்கூடிய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய மோடி ஆகட்டும், அமித்ஷா ஆகட்டும், இவங்க ரெண்டு பேருக்கு வந்து ஹிந்தியை தவிர எதுவுமே தெரியாதுங்க. ஆங்கிலம் பேசுவார், ஆனால் டெலிபிராம்டரை வச்சு தான் வந்து பேசுவார். அதிலே நிறைய தடவை சொதப்புனதெல்லாம் வந்து நிறையா வீடியோக்கள் நம்மளாம் பார்த்துருக்குறோம். ஏன்னா இப்போ வந்து நான் வந்துட்டு ஐயோ மோடிக்கு ஆங்கிலம் தெரியாது, ஹிந்தி மட்டும்தான் தெரியுன்ட்டு அவரை வந்து குறைத்து மதிப்பிடவில்லை. மொழிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து அறிவு சார்ந்ததே கிடையாது. அது நம்ம ஒரு மொழிங்கிறதே வந்து நம்மளோட கம்யூனிகேஷனுக்கான ஒரு டூல் தான், ஒரு சாதனம் தான். அப்படிங்கிறப்போ நமக்கு நம்மளோட கம்யூனிகேஷனுக்கு எந்த மொழி தேவையோ அதை கற்றுக்குறோம். பொதுவாக வந்துட்டு என்னது, நம்ம பிறந்த மண், அதை சார்ந்து இருக்கிற மக்களோட உறவுகளோட பேசுகிறதுக்கு தாய்மொழி தேவைங்கிறனாலையும், அந்த தாய்மொழியான தமிழுக்குன்னு வந்து நிறைய இலக்கியங்கள் இருக்கின்றன, இலக்கணம் இருக்கின்றது, இதுக்குன்னு நிறைய வரலாறு இருக்குது. அதனால் வந்து தமிழ் மொழியை வந்துட்டு நம்ம வந்துட்டு கற்றுக்கிறத விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறோம். ஏன்னா அதற்கடுத்து நமக்கு வந்துட்டு உலகம் முழுக்க நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு வந்து மேக்ஸிமம் இங்கிலீஷ் தேவைப்படுது. அதுக்கடுத்து நம்ம சீனாவுக்கு போகிறோன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க மேண்ட்ரினோ இது மாதிரி அந்த சீன மொழி கற்றுக்கிறோம். அதே ஜ ஜப்பான் போனால் ஜாப்பனீஸ் கற்றுக்கிறது. அதெல்லாம் வந்துட்டு நம்மளோட தேவைக்கேற்ற மாதிரி நமக்கு தேவை எந்தெந்த மொழி தேவைப்படுதோ அதை கற்றுக்கிறது ஒன்றும் இல்லைங்க. ஆனால் ஒரு பள்ளி மாணவர்கிட்ட வந்துட்டு சாதாரண அறிவியல், வரலாறு, தமிழ், ஆங்கிலம் இதை கற்றுக்கிறதுக்கே வந்து கடுப்பாயிட்டு கிடக்குறாங்க. இவங்ககிட்ட போயிட்டு நீ வந்துட்டு அவங்க என்னமோ மூணு மொழி கற்றுக்கணுன்ட்டு ஆர்வமாக இருந்து போராட்டம்லாம் பண்ணுற மாதிரி அவங்களே மூணு மொழி கற்றுக் கொடுக்க மாட்டேங்க கற்றுக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது மூணு மொழி கற்றுக்கிறது வந்துட்டு அங்கே ஒரு விஷயமே கிடையாது. இவங்களுக்கு வந்துட்டு மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஹிந்தியை தாண்டி எந்த மொழியும் தெரியாது. அப்போ வந்துட்டு அவங்க ஹிந்தியில் என்னத்தையாவது புருடா விட்டு தான் வந்து மக்களை மயக்கி இது இந்தியாவில் மேக்ஸிமம் ஏரியாக்களில் வந்து அவங்களோட ஆட்சியை நிறுவி இருக்கிறாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு வந்து அந்த ஹிந்தி மொழி மக்கள்கிட்ட வந்து பரவலாக போய் சேராதது தான் வந்துட்டு ஒரு சிக்கலாக இருக்குது. அப்போ மோடியோ அமித்ஷாவோ வந்துட்டு நம்மகிட்ட பொய் புரட்டுகளை பேசி தமிழ்நாட்டிலே ஆட்சியை பிடிக்கிறதுக்கு அந்த இந்தி மொழி மக்கள்கிட்ட பரவலாக சேராததான் ஒரு பிரச்சனையாக இருக்குங்கிறனால மக்களே வந்து ஹிந்திக்குள்ளே தள்ளி விட்டோன்னா மோடி வந்து சர்வசாதாரணமாக வந்து பிரச்சாரம் பண்ணிடுவார். அவங்களால வந்து ஒரு ஆட்சியை ஈஸியாக பிடிக்க முடியும்னு நினைக்கிறாங்க. இன்னொன்று பார்த்தோன்னா இப்போவே வந்துட்டு அவங்க இப்போ தேர்வுகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வங்கி வங்கித்துறை சார்ந்ததாக இருக்கட்டும், அல்லது போஸ்டல், இந்த மாதிரி எந்த டிபார்ட்மெண்ட் மத்திய அரசு டிபார்ட்மெண்ட் எல்லாத்துலேயும் பாருங்கள், அவங்க ஹிந்தியில் தான் வந்துட்டு முக்கியத்துவம் கொடுத்து தேர்வுகள் வைக்கிறாங்க. அதே மாதிரி அதுக்கடுத்தது ஆங்கிலத்தை கொடுக்குறாங்களே ஒழிய அந்த பிராந்திய மொழிகள், அந்தந்த மாநில மொழிகளான தமிழ், தெலுங்கு, கன்னடம் இந்த மாதிரி மொழிகளுக்கு வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுக்கல. அதில் வந்துட்டு தேர்வு வைக்க அதை நம்ம எதிர்த்து நம்ம நிறையா கேள்விகள் கேட்டுக்கிருக்கோம். பார்லிமெண்ட்டில் சு வெங்கடேசன் எம்பிலேருந்து எல்லாருமே வந்து கேள்விகள் கேட்குறாங்க. அதுக்கு வந்து சரியான பதில் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா மற்ற மாநில மொழிகளை வந்து அவங்க மதிக்கிறதே கிடையாது. அவங்க வந்துட்டு எல்லா இடத்துலையும் ஹிந்தியை மட்டுமே கொண்டு வரணும், அவங்களுக்கு தெரிந்த ஹிந்தியை வந்துட்டு இந்தியா முழுக்க பரப்பணுங்கிற அந்த ஒரே ஒரு நோக்கம்தான். அதுக்கு ஏஜென்ட்டு மாதிரி இருக்கிறவங்க தான் இந்த தமிழிசை ஆகட்டும், எல் முருகன் ஆகட்டும், annamalai ஆகட்டும், vanathi சீனிவாசன் ஆகட்டும். வேறு வழி இல்லை. அவங்க தலைவர் வந்து தேசிய தலைவர் வந்து எனக்கு ஹிந்தி தான் தெரியும், அதனால் நீங்கள் ஹிந்தியை வந்துட்டு எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க, என்னத்தையாவது பேசுங்க, பொய் புரட்டை பேசுங்க, மாற்றி மாற்றி பேசுங்க, என்னத்தையாவது பேசி உழப்பி அந்த தமிழிசை பேசுகிறப்பெல்லாம் பார்க்கணும், அப்படியே வேர்த்து விறுவிறுத்து அப்படியே தடுமாறி தடுமாறி வந்து ஒன்று ஒன்றுக்கும் மாற்றி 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 அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி தாங்க இருப்பாங்க அவங்க. அவங்களுக்கு வந்துட்டு நோக்கமெல்லாம் வந்து ஹிந்தி என்ற மொழியை உள்ளே திணிக்கிறது தான். இப்போ இருக்க ஏஐ காலத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு எந்த மொழியுமே அவசியம் இல்லைங்கிற மாதிரி ஆயிடுது. எல்லா மொழியையும் வந்துட்டு நம்ம மெஷின் லாங்குவேஜாக கொண்டு வந்துடுறாங்க. அங்கே கொண்டு வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, இப்போ நான் ஒரு தமிழில் பேசுகிறேன்னு வச்சுக்கோங்க, எதிரில் இருக்கவர் வந்துட்டு ஒரு சீக்கியராக இருக்கிறாரு, அவருக்கு வந்துட்டு பஞ்சாபி தான் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அதுவே வந்து பஞ்சாபியில் கன்வெர்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி வந்துட்டு எல்லா சாஃப்ட்வேரும் வந்துருச்சு. இப்படி இருக்கிறப்போ வந்து நமக்கு வந்து ஒரு மொழிங்கிறது வந்து ஒரு பெரிய தடையான விஷயம் இல்லை. அது நம்ம ஒவ்வொரு லாங்குவேஜையும் கற்றுக்கணுங்கிற அது கட்டாயமே இல்லாத ஒரு சூழலுக்கு போய்கிட்டு இருக்கிறப்ப இவங்க திரும்ப திரும்ப வந்து ஹிந்தி கற்றுக்கோ ஹிந்தி கற்றுக்கோங்கிறதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. உங்களுக்கு ஹிந்தி தெரியுங்கிறக்காக வந்துட்டு மற்ற மொழிக்காரங்களை வந்து நீங்களும் ஹிந்தி கற்றுக்கோங்க ஹிந்தி கற்றுக்கோங்கன்னு சொல்கிறது வந்து ரொம்ப அசிங்கமாக இல்லையா? அசிங்கமாக இருக்குது, அருவருப்பாக இருக்குது. இனிமேட்டு இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஹிந்திக்காக தூக்கிட்டுலாம் வராதிங்க. Same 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 same. நன்றி, வணக்கம்.